எல்லாருக்கும் வணக்கம். எப்பவுமே ரெண்டு பேரும் வணக்கம் சொல்லுவோம், இப்போ நான் மட்டும் வணக்கம் சொல்கிறேன். அது இல்லாமல் இப்போ இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா சண்டே. இன்றைக்கி வந்து காலையில் மணி இப்போ அஞ்சரை ஆச்சு. சண்டே அன்னைக்கு காலையில் அஞ்சரைக்கு எதுக்கு இப்போ வீடியோன்னு பார்த்தோம்னா ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ இது போக போக பார்க்கலாம். நான் வந்து இப்போது குளிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அடுத்து வந்துட்டு ரெடி ஆயிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எந்த வீடியோவுமே தனியாக வந்துட்டு எடுத்ததில்லை. ஸோ நான் தனியாக எடுக்கிறதுனால நான் படபடபடன்னு ஃபாஸ்ட்டாக பேசுகிறேனா இல்லை வந்து எப்படி இன்ட்ரோ எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஹஸ்பண்ட் வந்துட்டு அஞ்சாறு வருஷமாக யூடியூப் வச்சுருக்காங்க. நான் இப்போ தான் வந்து ஒரு வருஷம் ஆகுது. ஸோ எப்படி பேசுகிறது, எப்படி வீடியோ ஆங்கிள் வச்சு எடுக்கிறது எதுவுமே எனக்கு தெரியல. ஸோ அதனால் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஸோ இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆனால் தலை மட்டும் சீவணும். அடுத்து என்ன பேசுகிறதுன்னு தெரியலையே. சரி, அடுத்து என் ஃப்ரெண்டு கீர்த்தி அவங்களாம் இருந்தோடனே நான் உங்களுக்கு
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ரெடி ஆகிட்டேன். வீடியோவில் மிரரில் தெரியுதான்னு தெரியல. ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்கணா?
ம், நல்லா இருக்கேன்.
சரி, நான் சிம்பிளாக சும்மா பொட்டு வச்சு லிப்ஸ்டிக் வச்சு ரெடி ஆகிட்டேன். அப்புறமா இந்த காம்பினேஷனில் இந்த இதில் அவுட்ஃபிட் போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ரெண்டுமே லூஸாக போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அப்புறம் கிளம்புறதுக்கு வந்துட்டு ஒரு மூணு செவ்வாழை பழம் உள்ளே வந்துட்டு இங்கே பாருங்களேன், உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். இப்போ தான் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு மீம் பார்த்தேன், தக்குன்னா என்னென்னு. இப்போ மீம் கிடச்சிச்சின்னா நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன்.
பக்குன்னா?
தகுனா சல்லி பையன், எப்ப பாரு பொம்பளை பிள்ளைகள் பின்னாடியே போய் போட்டோ.
ஓஹோ.
சாயங்காலம் சன்செட் பார்த்துட்டு வாங்க. ஏய் சூப்பர் சாக்ஸ் போட்டு போடுச்சு.
சாக்ஸ் துவைக்கவே இல்லையே, டைம் ஆயிடுச்சு.
அதெல்லாம் போடலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபாரின்ல எல்லாம் ஒரு சாக்ஸ் ஒரு மாதம் போடுவாங்க. ஆ.
ஆ கரெக்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம்.
சரி ஓகே, கீர்த்தி வந்தாச்சு. நான் முன்னாடி இருந்து வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன்ல, கீர்த்தி வந்தாச்சு. சரி டக்குன்னு கிளம்பலாம். பாய்.
Okay bye.
First time வந்துட்டு தீபனேஷ் அவர்களை விட்டு விட்டு நான் மட்டும் தனியாக ட்ரிப் செல்கிறேன்.
லேடிஸ் ட்ரிப்பு போனால் தனியாக தான் போகணும். கிளம்பு.
சரி சரி டைம் ஆச்சு, போயிட்டு வரேன்.
ம் ம்.
Flashback.
நம்ம எந்த ட்ரிப் போகிறோம், எங்கே போகிறோம் அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் நான் ரெடி ஆகிற இந்த கியூ ஸ்கின் ப்ராடக்ட் வச்சு ரெடி ஆகிக்கலாம். ஸோ முதல்ல வந்துட்டு இந்த கியூ ஸ்கின்னோட டீப் கிளென்ஸ் ஃபேஸ் வாஷ் வச்சு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து கியூ ஸ்கின்னோட அஸ்லை கிளியர் க்ரீம் இருக்குது. இது நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும், ஸ்கின் நல்லா கரெக்ட் பண்ணி கொடுக்கும். அது கூடவே வந்துட்டு அடுத்து இந்த கிளைகோ கிளியர் க்ரீம் இருக்குது. இது நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும், ஸ்கின் நல்லா ஹைட்ரேஷனாக வச்சுக்கும். ஸோ எந்த ஒரு ஸ்கின் கேர் ப்ராடக்டாக இருந்தாலுமே நம்ம த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணால் ஸ்கின்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இதை அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த ப்ராடக்ட்டில் எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலுமே அதே தான். இந்த கியூ ஸ்கின் கூட செராமைட் கேர் க்ரீம் இருக்குது. ஸோ இது வந்து நல்ல ஒரு ஹைட்ரேஷன் கொடுக்கும். இதில் வந்துட்டு ஹைலோனாரிக் ஆசிட் இருக்குது. ஸோ இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இன்னுமே நிறைய பேர் வந்துட்டு இந்த கியூர் ஸ்கின் ப்ராடக்ட் வந்து எப்படி ஆர்டர் பண்ணி வாங்குறதுன்னு கேட்டே இருக்கீங்க. ஒன்றுமே இல்லை, நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதில் லிங்க் இருக்கும், ஆப் லிங்க். அதை கிளிக் பண்ணி அந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்துட்டு ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணும். ஸோ ஸ்கேன் பண்ணும் போதே வந்துட்டு உங்களோட ஃபேஸில் வந்து ஆக்டிவாக என்னென்ன பிம்பிள்ஸ் இருக்குது, டார்க் ஸ்பாட்ஸ் என்ன இருக்குது, முக்கியமாக டார்க் சர்க்கிள்ஸ்லாம் இருக்குது இல்லையா, எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி கொடுக்கும். ஸோ இதெல்லாமே ஸ்கேன் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்குன்னு ஒரு டாக்டர் வந்துட்டு அலாட் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து உங்கள்கிட்ட கொஷின்ஸ் கேட்பாங்க. இது வந்துட்டு எத்தனை நாளாக இருக்குது, எவ்வளோ நாளாக சஃபர் ஆகிட்டு இருக்கீங்கிற ஹிஸ்ட்ரி எல்லாமே கேட்டு எப்படிலாம் உங்களுக்கு உணவு பழக்கம் இருக்குங்கிறது எல்லா டீட்டெயிலும் வாங்கிட்டு உங்களுக்குன்னு ஒரு கிட் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. வந்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு மூணு மாதம் வரைக்கும் அந்த கிட் வரும். ஸோ அதுவுமே வந்துட்டு நீங்கள் வாங்கும்போது தீபன் ஹண்ட்ரட் Coupon code use பண்ணீங்கன்னா உங்களுக்கு நூறுரூபா வந்துட்டு ஆஃபர் கிடைக்கும். இப்போ நம்ம வேற ஏதாவது ஸ்கின் டாக்டர் போய் பார்த்தோம்னா டாக்டருக்கான கன்சல்டேஷன் ஃபீ வந்துட்டு பே பண்ணணும். பட் இந்த கியூ ஸ்கின் ஆப்ல வந்துட்டு கன்சல்டேஷனுக்குலாம் ஃபீ பண்ண பே பண்ண தேவையில்லை. நீங்கள் மெடிசன் மட்டும் பே பண்ணீங்கன்னா போதுமானது. ஒரு ஆப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, பொட்டெல்லாம் வச்சுட்டு கிளம்பலாம், டைம் ஆயிட்டுறேன்.
ம் ம்.
ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு கேர்ள்ஸ் ட்ரிப்புக்காக தான் இங்கே வந்திருக்கோம், ட்ரெக்கிங்க்காக. ஆனால் இப்போ என்னாச்சுன்னா நம்ம வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. இவங்களாம் தனியாக ஒரு வேனில் வந்திருக்காங்க. ஸோ நம்ம வரத்துக்கு ஒரு கொஞ்ச நேரம், ஒரு கால் மணி நேரம் ஆச்சு. சரி, அவங்க முன்னாடி போக சொல்லியாச்சு. இப்போ அவங்க போயிட்டு இருக்காங்க. நானும் கீர்த்தி இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு அக்கா வந்து ஜாயின் பண்ணணும். இங்கே தான் ட்ரெக்கிங் போக போகிறோம். பசியாக வேறு இருக்கு ரொம்ப. உனக்கு பசிக்கலையா கீர்த்தி?
ஃபுல்லா பசிக்குது. நீயாச்சும் சாப்பிட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். பால் எதுவுமே குடிக்கலையா?
இல்லையே, எதுவுமே சாப்பிடல.
நாளை நான்வெஜ் தானம்மா, போய் பார்க்கலாம் என்ன வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஆ ம் தெம்பா தான் இறங்க முடியும், தெம்பா ஏற முடியாது. ஸோ இங்கே வந்து சங்ககிரியில் இருக்கிற இந்த கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து நானும் தீபனேஷ் வந்து வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து கேர்ள்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு ட்ரிப் போகிறதுக்காக தான் வந்திருக்கோம் ட்ரெக்கிங்க்கு. இப்போ அக்காவும் வந்துட்டாங்க. இப்போ கிளம்பி அப்படியே நடந்து போக வேண்டியதுதான். போய் அவங்க முன்னாடி ஓடி போகணும்.
நடந்துல ஓடி போகணும் நாங்க இப்ப.
ஆமாம். ஸோ அவங்க நடுவில் இருக்கிற கேப்பை ஃபில் பண்ணுறது நம்ம ஓடினா தான் நம்ம அவங்கள போய் சேர முடியும். போய் யார் யார் வந்திருக்காங்க என்னன்னு அங்கே வீடியோவில் பார்க்கலாம். மேலே ஏறணும்.
ஏறிக்கிட்டு ஜீவி ஆக்சுவலா டயர்ட் ஆயிட்டா.
ஆமாம்,
டயர்ட் ஆனதுக்கு இன்னொரு ரீசன் என்னன்னா இங்க நிறைய புழு இருக்கு. அதை பார்க்க பார்க்க அவளுக்கு மைண்ட் டிஸ்டர்ப் ஆகுது.
ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு புழு பார்த்தாவே, கை கால்லாம் ஒரு மாதிரி ஆகுது. ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு ஜென்ஸ் கூட அலௌடு தான். பட்டு லேடிஸ் மட்டும் தனியாக ஒரு பதினஞ்சு பேர் வந்ததுனால ஜென்ஸ் அலௌடு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. நான் மலை ஏறும்போது தான் பார்த்தேன், நிறைய ஜென்ஸ் மேலே ஏறுறாங்க, கீழே இறங்குறாங்க. பட்டு ஜென்ஸ் மட்டும் தான் அலௌடுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்களே. என்ன நான் தீபனேஷ் கூட்டிகிட்டு வந்திருப்பேன். வந்திருந்தோன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ரெஸ்ட் எடுத்து ஒரு கம்பெனியாக போயிட்டு வந்திருக்கலாம். பட் இது தனியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். அம்மாலாம் இந்த வீடியோ பார்த்தா திட்டுவாங்க, எதுக்கு இப்படி போகிற, இப்படி போனேன், தீபனேஷை கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு திட்டுவாங்க. வந்தாச்சுன்னு எவ்வளோ தூரம் போகணுன்னு தெரியல.
கூட வந்தவங்களாம் முன்னாடி போயிட்டாங்க. மேலேயே வந்துட்டு இதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து அறநூறுபா வாங்கியிருந்தாங்க. நாங்கள் தனியாக ஸ்கூட்டியில் வந்துடும்னு சொன்னதுனால ஒரு ஆளுக்கு நானூறுரூபா கேட்டாங்க. மேலே வந்துட்டு ஏதோ டின்னர் வந்து சாரி பிரேக்ஃபாஸ்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களாம்மா, நான்வெஜ்ஜு. ஆனால் எப்படி இங்கேருந்து கொண்டு போனாங்கன்னு தெரியல. ஒருவேளை கீழே வந்து தான் பிரேக்ஃபாஸ்ட்டான்னு தெரியல. பட் மேலே இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சாப்பிட்லன்னா நான் மயக்கமே போட்டுருவேன். ஏன்னா மேலே ஃபுட் இருக்குன்னு சொன்னதுனால தான் நான் எதுவுமே சாப்பிடாம காலைல கிளம்பிட்டேன். போய் பார்ப்போம். இது ஒரு குகை மாதிரி இருக்குது. இந்த குகை மாதிரி இருக்கிற இடத்துல தான் மெயினாக பார்த்தீங்களா, இங்கேருந்து பார்த்தாவே தெரியும். அது ஒரு அட்டை, பயங்கர பெருசான அட்டை. இதோ இங்கேயும் போகுது. இந்த மாதிரி குகை மாதிரி இருக்கிற இடத்துல, மண்டபம் மாதிரி இருக்கிற இடத்துல தான் பெருசாக இருக்குது. பார்த்தோன்னே தான் ஒளி வந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. பாருங்களேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், அங்கே ஒரு அட்டை போகுது. தனியாக யாரும் வராதிங்க, நல்லாவே இல்லை. கம்பெனியோடு வாங்க, சூப்பராக இருக்கும். காலையில் டைமில் வந்துட்டு நல்லா சில்லுன்னு மண் ஈரமாக இருக்கிறனால நிறைய அட்டை இருக்குது. ம இந்த மழை சீசனுங்கிறதுனால இப்போது ஆகஸ்ட் மாதம்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா?
எங்கே உட்காந்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ செங்குத்தாக இருக்குது. இதில் எப்படி இறங்குவாங்கன்னு எனக்கு தெரியல. இல்லை நான் வந்த வழி தப்பான்னு தெரியல. இது ஒரு வழி தான் இருக்குது, செங்குத்தாக இருக்குது. நடுவில் சின்ன சின்னதாக இதோ இவ்வளோ ஹைட்டு தான் இருக்குது. இந்த ஹைட்டுக்கு தான் படிக்கட்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம். ஃபைனலாக வந்து இந்த இடத்துக்கு வந்தாச்சு. என் கூட வந்தவங்களாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இன்னும் மேலே போய் பார்ப்போம். அங்கே ஒரு குரங்கு நண்பர் இருக்கார். ஃபைனலாக வந்துட்டு எவ்வளோ தூரத்துக்கு மேலே ஏறியாச்சு. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு குளம் மாதிரி இருக்கு, தெரியுதான்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் வந்து சோலோ ட்ரிப்பு. சோலோ தான். கூட வந்து முன்னாடி ஒரு பதினஞ்சு பொண்ணுங்க போனாலும் கூட ரெண்டு பொண்ணுங்க வந்தாலும் தனியாக போகிறது. ஸோ அதனால் இது சோலோ ட்ரிப்பு தான் சொல்லுவேன். பயங்கரமாக மூச்சு வாங்குது. அவங்களாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, கால் பண்ணி கேட்போம்.
அண்ட் சைடாக இறங்குங்க. சைடாக இறங்கினா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டெப்ஸ் இப்படி இறங்கினா கஷ்டமாக இருக்கும். இப்படி இறங்குங்க. ஸ்டிக் வந்து ஸ்டிக் ஊனிக்கோங்க முன்னாடி.
ஃபைனலாக வந்தாச்சு. இங்கேருந்து விழுந்தோம்னா டேரெக்டாக கீழே போயிடலாம்.
மேல போயிடலாம், கீழே இல்ல.
இறங்கி புழுவெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டியது. கண்டிப்பாக வாங்க. மழை வந்திருக்க டைம் மட்டும் வந்துடாதீங்க.
ஆக்சுவலா போத் உமன்ஸ் அண்ட் மென் ரெண்டு பேரும் அலௌடு.
ஆ மார்னிங் டைம் வந்துட்டு எல்லாருமே பசங்களும் வந்து போகிறாங்க. முக்கியமாக ஸ்பீக்கர் ஒன்று எடுத்துக்கிறாங்க. எல்லாரும் பாட்டு கேட்டுகிட்டே போகிறாங்க வராங்க. கடைசியாக ரீச் ஆயிடுச்சு. என் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஸ்வெட்டாக இருக்குன்னு.
முன்னாடி பின்னாடி ரெண்டுமே ஜீவிக்கு நல்ல ஸ்வெட் ஆயிடுச்சு.
வீட்டில் சங்ககிரி மலையிலேயே வந்துட்டு நம்ம வந்த வழியை விட இப்போ இன்னொரு வழி இருக்குது. அது ரெண்டாவது வழியில தான் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாகவே வந்து ஒரு புதராக இருக்குது, புதராக இருக்குது.
அட்வென்ச்சருக்காக
முன்னாடி விட இப்போ அட்டைப்புழு இல்லைன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏறியாச்சு. வியூ பின்னாடி தெரியும்னு நினைக்கிறேன். தெரியும். சுற்றி சுற்றி வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். இறங்குற வழி தெரியல. சீக்கிரம் போயிடலாம்.
அங்க வரைக்கும் போயிருக்காங்க பாரு.
ட்ரெக்கிங் வந்து இப்படி தான் போவாங்கன்னா நான் இனி போக மாட்டேன். இப்போ நாங்கள் வந்து இந்த பக்கம் வழியா இந்த பக்கம் வந்தோம். படிக்கட்டு வழியெல்லாம் வரல. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. இங்கே தான் எல்லாரும் உட்காந்துருக்கோம். கூட வந்துட்டு இவங்களும் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏறுறது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இறங்குறது ஈஸியாக தான் இருக்குது. நடுவில் எதுவும் அட்டை அவ்வளோ வராமல் இருந்தால் போதும். இந்த ட்ரெக்கிங் வரதுக்கு என்னென்ன பேக் பண்ணி கொண்டு வரணும், அப்புறம் எப்படி நான் இந்த சைடில் நடக்கணும்னு சொன்னீங்களா, அந்த மாதிரி ஏதாவது டிப்ஸ் சொன்னீங்கன்னா வீடியோக்கு நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலாக இது வந்து ஒரு பேசிக்காக ஈஸியான ட்ரெக் கிடையாது. இது மாடரேட் ட்ரெக் தான், கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஓ ஓ ஆ
வாட்டர் பாட்டில், கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இருந்தால் போதும்.
ம்
ஸ்டிக்ஸ் கண்டிப்பாக வேணாம். நீங்கள் வந்து இப்போ மான்சூன் சீசனால ரெய்னிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு, ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும்.
ஓகே ஓகே
ஸோ ஸ்டிக் இருந்தால் நம்ம கீழே ஒன்று நடக்க ஈஸியாக இருக்கும்.
ஆ okay okay ஆ ஆமாம் ஆமாம் ஓகே ஓகேங்கண்ணா, thanks.
and proper shoe இருக்கணும், க்ரிப்பாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். ஸ்லிப் ஆகாமல் கீழே விழாமல் நடந்து போயிடலாம்.
குரங்கு வருது.
குரங்கு வருதா?
எல்லாம் வந்துட்டாங்களா?
மா, குரங்கு வருதுமா.
குரங்கெல்லாம் இருக்குது. ஃபோன் பிடிங்கிருமோன்னு பயமாக இருக்குது.
ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுங்க.
பின்னாடி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இந்த குட்டி தம்பி தான் முன்னாடி நின்றுட்டு இருக்கான். ஹாய்டா, எத்தனாவது படிக்கிறீங்க?
ஃபோர்த்.
ஃபோர்த்தா? ஃபஸ்ட் டைமா இல்லை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
நான் ஃபஸ்ட் டைம் இது.
ஃபஸ்ட் டைமா? எனக்கும் ஃபஸ்ட் டைம் தான். சூப்பர். போகலாமா? See this view. மேலே போய் பார்க்கறத விட கீழே நல்லா எல்லாம் தெளிவாக தெரியுது. பாருங்க, அங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே தான் போகணும். ஸோ இங்கே வந்து பின்னாடி கோயில் இருக்குது. எனக்கு வந்து தீபனேஷ் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப மிஸ் ஆகுது. ஏன்னா இந்த இடத்து கோயிலுக்கு வந்துட்டு நாங்கள் போன வருஷம் வந்தோம். போன வருஷம் வந்து ஒரு பத்து மாதம் ஆகுது வந்தோம். ஸோ இந்த கோயிலில் அப்போ பார்த்தோம். இப்போ தனியாக வந்து பார்க்கும்போது தீபனேஷ் எல்லாம் மிஸ்ஸிங்காக இருக்குது. Miss you. So சின்ன குழந்தைங்களாம் இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க.
சரி, அப்படியே கீழே போவோம். நம்ம கூட அந்த அந்த ஒரு பத்து பேர் பத்து லேடிஸ் வந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம கூட அந்த ரெண்டு பேரும் முன்னாடி ஓடி போய் ஸ்வெட் எவ்வளோ வருதுன்னு பார்க்குறாங்களாமா, எவ்வளோ வேர்க்குதுன்னு. எனக்கு ஃபுல்லாக வேர்த்துருச்சு ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக. சரி போய் பார்ப்போம். பக்கத்தில் கோயிலில் வந்துட்டு பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு தண்ணி பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஏதோ ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கமும் பொங்கல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. கோட்டைக்கு அந்த பக்கமும் பொங்கல் வைக்கிறாங்க. நம்ம கேங்லாம் அப்படியே வேலையை முடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரெக் வராங்க. தனியாக போகணுங்கிறது இல்லை, நல்லா இருக்கு.
எடுத்துட்டீங்களா?
இன்னொரு டைம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், சொன்னால் எல்லாரும் பார்ப்பாங்க.
ஓ அப்படியா? சங்ககிரியில் நம்ம ஊரில் இது கோட்டை பெரிய மாரியம்மன் சொல்லுவாங்க, மாரிய கோயில்.
ம் Okay okay.
இந்த மாரியை கம்பம் போட்ட வாட்டி தான் எல்லா மாரியாயும் சங்ககிரியில் எல்லா மாரியாயும் கம்பம் போட்டு திருவிழா நடத்துவாங்க.
ஓ
மாசி மாதம் திருவிழா நடக்கும்.
ஓ சரி சரி சரி,
இதான் மாரியை சக்தி உள்ள மாரியாயி சாமி கொண்டு போவாங்க.
கண்டிப்பாங்க, thanks.
கீழே இழுக்கிற மாதிரி இருக்கா? பெயின் ஆகுதா? அந்த பெயினை ஹோல்ட் பண்ணுங்களா? ஹெட் ஆஃப் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் கிளாஸ் பண்ணிக்குவோம். உங்களுக்கு நீங்களே. அது ரொம்ப ஈஸியான டாஸ்க் கிடையாது, டிஃபிகல்ட்டான ஸ்டெப் தான். அதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் இதுக்கு பண்ணிருக்காங்க. இதை அரேஞ்ச் பண்ண மோனிகாவுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். அண்ட் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த ரஞ்சித், ஆனந்த் வந்துருக்காங்க, அண்ட் சிவா, எல்லாத்துக்கும் ஒரு thanks. நான் சும்மா ட்ரெக்கிங் வந்து வேஸ்ட் பக்கத்தில் வேறு. நீங்கள் என்ன ஜிம் போய் ஒர்க் போனாலும் ட்ரெக்கிங் வந்து கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு உடல் தைரியம் மட்டும் இல்லாமல் மனதைரியம் ரொம்ப அதிக அதிகமாக வேணும். கான்ஃபிடண்டாக போயிடலாம், நமக்கே ஒரு பூஸ்டப் பண்ணி வாக் பண்ணணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் எகைன் நெக்ஸ்ட் ஸ்டெப் போகிறப்பெல்லாம் கண்டிப்பாக டெவலப் பண்ணிக்கணும். இதை போய் விட்டுறாதீங்க, சரிங்களா?
ட்ரிப்பு சூப்பரா இருந்துச்சு.
ஆ
அஹ் ரொம்ப நாள் கழிச்சு எங்களோட ஃபிட்னஸ் எந்த அளவுல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம். ம்
நைஸ்.
ஜீவிதாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்க முதல்ல.
ஆக்சுவலா ஜீவிதா வந்து இன்ஸ்டாகிராம்ல தான் ஒரு பெரிய அஹ், புரட்சி பெண் மாதிரி, சின்ன குழந்தை தான். இன்னுமே வந்து லீச்சஸ் எல்லாம் பார்த்தா பயந்துற அளவுக்கு இருக்க ஒரு சின்ன குழந்தை தான்.
எனக்கு அந்த பாம்பு கூட பயப்பட மாட்டேன், அட்டை புழு பார்த்தா பயம். அதுவும் கருப்பு கலர் அட்டை புழு இருக்குல்ல, அது பயம் இல்லை. ரெட் கலர்ல இருக்குல்ல, அதுதான் பயம்.
வரப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டா, வரப்ப ஆனா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டா.
ஆ
வரும்போது நிறைய பேர் இருந்தனால அந்த பூச்சிக்கே பேர் வச்சுட்டா.
இல்ல கொஞ்ச தூரம் நான் ஏறும் போதே வந்துட்டு ஓகே அப்படின்னு செட் ஆயிடுச்சு பார்த்து பார்த்து. ஸோ
சக்கரை பொங்கல் ஒண்ணு சாப்பிட்டாச்சாட்டு.
ஆமா, அதனால தெம்பு வந்துருச்சு.
அடுத்தது கறி சோறு திங்க போறோம்.
சரி, இவங்கெல்லாம் இந்த வேன்ல தான் வந்தாங்க. ஸோ அவங்களாம் அதில் ஏறி அடுத்து ஹோட்டல் போறாங்க. ஸோ நம்மளும்
நாங்க டூ வீலர்ல அப்படியே போய் ஜாயின் பண்ணிடுவோம்.
ஆ ஓகே. ஒரு பிட் ரெண்டு ஹோட்டல் இருக்கு, இல்லை ஒன்று தான். அது இங்கிலீஷ் வரைக்கும் தமிழ்ல இருக்கு. அடுத்து சாப்பிட வந்தாச்சு, போலாம்.
எங்க மாடல்ஸ் நேம் எல்லாம் மதுமிதாவாவே இருக்குங்க.
இது குடலு.
அவங்க பேரு மது பாஷ் மது பாஷினி, அவங்க பேரும் மதுன்னு பேர்.
ஸோ ரெண்டு இட்லி வாங்கியிருக்கேன். இது கூட டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சண்டேல ஜீவி குடலும் இட்லியும் டெம்ட் ஆயிடுது.
ஆமாம், நல்லா இருக்கு.
One day later.
நானூறுரூவா செலவு பண்ணிட்டு போயிட்டு யாராச்சும் கால் வலி வாங்கிட்டு வருவாங்களா? இதோ இந்த பிள்ளை வாங்கிட்டு வரும். எதுக்கு போய் காசை கொடுக்கணும், எதுக்கு போய் கால் வலி வாங்கிட்டு வரணும்? பொட்டாட்டம் வீட்டில் இருந்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்குமா?
நான் போகட்டான்னு கேட்கும் போதே சரி போயிட்டு வா அப்படின்னு சொன்னது யாரு?
நான் போக வேண்டான்னு சொன்னால் நான் போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யாருன்னு கேட்ப.
அப்படிலாம் கேட்க மாட்டேனே.
உன்னோட விருப்பம் நீ போயிடுறதா இருந்தால் போய்க்கோன்னு நான் சொன்னேன்.
மலை ஏறுனா கால் வலி வரதானே செய்யும். கால் வலிக்காம எப்படி இருக்கும்?
அதான் ஏதோ வீட்டில் ஏதாவது வேலை செய்யணும்னா கால் வலிக்குது உடம்பு வலிக்குதும்பீங்க. இதுவே காசு ஆயிரரூவா கொடுத்து வாங்க வந்து நடந்துட்டு போங்கன்னா போய் சரி சந்தோஷமாக சே வேலை செஞ்சுட்டு வருவீங்க.
ஆக்சுவலாக அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்மளோட ஹெல்த் வந்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஒரு பத்து படி பத்து படிக்கட்டு பதினஞ்சு படிக்கட்டு ஏறினாவே மூச்சு வாங்குதுன்னா நம்ம ஹெல்த் வந்து நல்லா இல்லை, இம்ப்ரூவ் பண்ணிக்கணுங்கிறது எல்லாமே ட்ரெக்கிங் போனதானே தெரிஞ்சிச்சு. அப்புறம் நான் போனது வந்துட்டு ஒரு ஸ்ட்ரேஞ்சர் ட்ரெக்கிங், அதாவது லேடிஸ் மட்டும்தான். அதில் யார் யார் என்னன்னு யாருமே தெரியாது. ஸோ ட்ரெக்கிங்லேயே நம்ம பேசி பழகி அவங்க கூட வந்து மிங்கிள் ஆகிறது தான் இந்த ட்ரெக்கிங்கோட கான்செப்டே. ஸோ அதுக்காக தான் போனது. ஆனால் கால் வலிக்குது.
சரி சரி சரி, நல்லா படுத்து தூங்கு, சரியாக போயிடும்.
வந்தோடனே சுடுதண்ணி வச்சு நல்லா குளிச்சாச்சு. இப்போ நல்லா தூங்கி எந்திரிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா அவ்வளோதான், கண்ணெல்லாம் பயங்கரமாக எரியுது.
சரி தூங்கு, டாட்டா பாய். நம்ம சே இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata bye bye, see you.
Bye.